ரெண்டு மோட்டார் சைக்கிள்ல நான் ஒன்றுலையா அவர் ஒன்றுலையா ஏற்றி இந்த பாதை முழுக்க தண்ணி முறிப்பு குளம் முழுக்க காட்டினாங்க. அந்த குறைகளை விவசாய அமைச்சரும் ஏற்றுக்கொண்டு இங்க நடந்த அந்த பொறியியலாளர்களோட நடந்த ஒரு சந்திப்பில் நானும் அவரும் இருந்து கதை கேட்கல அந்த குறைகளை கௌரவ விவசாய அமைச்சர் அவர்கள் எடுத்து கூறி ஒரு குழு அமைச்சு இதை பார் பார்வையிடணும் என்றும் சொன்ன. இது ஏன் இதுல நான் முக்கியமா சொல்ல வரேன்னா, எங்களுடைய பாதிக்கப்பட்ட இடங்கள்ல வேலை திட்டத்தை செய்கிறோம் என்று உலக வங்கிகளால நிதிகளை ஒதுக்கி போட்டு தாங்கள் நினைச்ச மாதிரி கண்ட்ராக்டுகளுக்கு ஒவ்வொரு திட்டம் கொடுத்து விட்டு பல கோடி பல மில்லியன் ரூபாய்களை கொள்ளையடிக்கிறதுக்காக கொடுக்கிற இதுகளுக்கு இடமளிக்க முடியாது. வடமாகாண சபை இப்ப இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இது கவனம் செலுத்தப்பட வேண்டும். அடுத்தது இப்ப நடத்தப்பட்ட இந்த இதுல என்னென்ன வீடியோ ஆதாரங்கள் அத்தனை கிடக்கு. ஒவ்வொரு குளத்திலையும் நேரடியாக போய் அந்த விவசாய அமைப்புகளோட கதைச்சு முழுக்க எடுத்த வீடியோ ஆதாரங்கள் உட்பட எழுத்து மூலமான ஆதாரங்கள் அத்தனையும் வச்சிருக்கிறார். அப்ப அதை வச்சுக்கொண்டு சொல்றேன், உடையார் குளத்துல வந்து ஒரு எழுபத்தஞ்சு வீதமான வேலை செய்யலைன்றதுதான் அந்த விவசாயிகளோட கணிப்பு. அதே மாதிரி தண்ணி முறிப்பு குளத்திலையும் அதே மாதிரியான ஒரு கணிப்பு. கடந்த நானும் விவசாய அமைச்சரும் போய் அதை பார்வையிட்டதுக்கு பிறகு அந்த விவசாயிகள் அந்த பயிரை காஞ்சி கிடந்த பயிரை விட புடுங்கி கொண்டு வந்து ஜிஏலை முறப்பட்டு பிறகு விவசாய அமைச்சருடைய கவனத்தாலேயும் சில உடனடி வேலைகள் செய்து அந்த தண்ணியை பாயிரக்கூடிய ஒரு ஒழுங்குகளை சிறிய அளவில் செய்யப்பட்டது. ஏன் இதே சொல்றோம்டா, சும்மா இருந்த குணம் ஒழுங்கா தான் இருந்தது. அந்த அந்த காலத்துல கட்டி கொண்டு இருந்து இருந்த குளத்தால ஏதோ ஒரு அளவில அந்த படிக்கூடோ உளிக்கூடோ என்னவோ அந்த தண்ணி பாஞ்சு கொண்டு இருந்த நிலைமையில இப்படியான ஒரு தவறு.
இப்ப நீங்கள் என்ன?
இது விடயத்துல இன்னொரு விடயத்தை நான் சுட்டி காட்டணும். மாங்குளத்துல நடந்த அதாவது முத்தையங்கட்டு குளத்துக்கும் இதே மாதிரி உலக வங்கியால நிதி ஒதுக்கப்பட்டு மாங்குளத்துல நீர்ப்பாசன அமைச்சு மத்திய அமைச்சால வந்த பிரதிநிதி கலந்து கொண்ட கூட்டத்துல நான் முல்லைத்தீவு மாவட்ட பிரதிநிதியோடு கலந்து கொண்டு அதுல எல்லாரும் முத்தையங்கட்டு குளத்தை பற்றி அதுக்கு கூட நிதி ஒதுக்கி இருக்குது என்ன மாதிரி என்று சொல்லி சந்தோஷமா கதைச்சு கொண்டிருக்கிற நேரத்துல என்னுடைய உரையில நான் சொன்னது அவர்கிட்ட என்னென்றால், இந்த மூன்று குளத்திலையும் இப்படி ஒரு மோசடி நடந்திருக்குது, இந்த சன் ஒப்பந்தக்காரரை தான் முத்தையங்கட்டு குளத்துக்கும் நியமிக்கப்படுறதாக நாங்கள் அறிகிறோம், இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இனிமேல் அப்படி அவைகளை நியமிச்சா கூட இது வந்து நூறு வீத வேலையை எங்களுடைய பொறியியலாளர்கள் அதுல கவனம் செலுத்தணும் என்ற ஒரு கருத்தை முன் வச்சதுல இன்றைக்கு இடையாலே அறியக்கூடிய ஒரு தகவல் அந்த ஒப்பந்தக்காரர் நிறுத்தப்பட்டிருக்காங்க. இது இதுல கவனத்தை ஏன் கொண்டு வாங்கன்னா இந்த